ஹாய்ங்க, இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு நெத்திலி மீன் குழம்பு மண் சட்டியில் வச்சது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, வெந்தயம், சீரகம், பெருஞ்சீரகம், கடந்த பருப்புலாம் போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு தட்டி வச்ச பூண்டையும் வந்து அதில் போட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் வந்து காரத்துக்கு ஒரு 4-5 பச்சை மிளகா வந்து நல்லா கீறி வந்து போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு தட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை அதில் போட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளி நல்லா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை இது கூட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா போடலை, 4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் வந்து போட்டிருக்கேன். காரத்துக்கு காஷ்மீரி மிளகா வந்து போட்டிருக்கேன். போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச புளியை வந்து இது கூட வந்து நம்ம நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்ச நெத்திலி மீனை வந்து போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அப்புறம் கருவேப்பிலை போட்டு இறக்குறோன்னா சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, சுட சுட சாப்பாடை போட்டு அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.
பாய்.